ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையே பனிரெண்டு நாட்கள் நடந்த போர் ஓய்வுக்கு வந்ததுன்னு ஏற்கனவே சொல்லியிருந்தோம். டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் நேற்று வந்து அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க, இது மாதிரி twelve days war ended in ceasefire அப்படின்னு சொல்லி. அந்த சீஸ்ஃபயர் அனௌன்ஸ்மெண்ட்டுக்கு பிறகு ஈரான் மிசைல்ஸ் விட்டதா சொல்லி இஸ்ரேல் சொல்லியிருக்கு. ஈரான் என்ன சொல்றாங்க, இஸ்ரேல் மிசைல் விட்டாங்க இந்த சீஸ்ஃபயர் அக்ரிமெண்ட்டுக்கு பின்னாடி, அதனால நாங்கள் திருப்பி தாக்கினோம் அப்படின்னு சொன்னாங்க. எப்பயுமே ஒரு சீஸ்ஃபயர் அக்ரிமெண்ட் வந்துச்சுன்னா அந்த நாள் அன்றே கம்ப்ளீட்டா வந்து எந்த விதமான ஃபயரிங் இல்லை அப்படின்லாம் சொல்ல முடியாது. இப்போ உதாரணமா நமக்கும் பாகிஸ்தானுக்கு இடையே ஒரு சீஸ்ஃபயர் ஏற்பட்ட உடனே பாகிஸ்தான் என்ன சொல்லிச்சு, எல்லை பகுதியில் இந்தியா தாக்குதலை நிறுத்தவில்லை அப்படின்னு சொல்லிச்சு. அதே மாதிரி நாமும் சொன்னோம் இது இருக்கும். இருந்தாலும் பன்னெண்டு நாள் போர் முடிவுக்கு வந்தது. போர் முடிவுக்கு வந்ததுல எல்லோருமே வெற்றி வெற்றி அப்படின்னு சொல்றாங்க. ஈரானை பொறுத்தவரை எங்களுக்கு வெற்றின்னு சொல்றாங்க. இஸ்ரேல் என்ன சொல்லுதுன்னா எங்களுக்கு வெற்றி அப்படின்ட்டு. அமெரிக்கா என்ன சொல்லுது, எங்களுக்கு வெற்றி, ஈரான் நியூக்ளியர் ஆர்ம்ஸ் அல்லது யுரேனியம் என்ரிச்மெண்ட் முழுவதுமாக செய்ய முடியாமல் நாங்கள் செய்து விட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் அமெரிக்காவினுடைய டிஐஏன்னு சொல்லுவாங்க, டிஃபென்ஸ் இன்டெலிஜென்ஸ் ஏஜென்சி, அதிலிருந்து வந்த உளவு தகவல் என்ன தெரிவிக்குதுன்னா, அமெரிக்கா இந்த பி டூ பாமர் மூலமாக போட்ட குண்டுகளினால் அணு ஆயுத கிடங்கு அல்லது நியூக்ளியர் சைட் முழுவதுமாக ஒழிக்கப்படவில்லை அப்படின்னு சொல்லி ஒரு இன்டெலிஜென்ஸ் உளவு தகவல் லீக் ஆயிருச்சு பென்டகன்ல இருந்து. இதை வந்து மத்திய கிழக்கு நாடுகளுடைய தூதுவர் விட்காஃப் வன்மையாக கண்டிச்சிருக்காரு. It is absurd, இந்த மாதிரி ஒரு லீக் ஆனது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதே சமயத்துல டொனால்ட் ட்ரம்ப் வந்து இதை அப்படியே பிரஷ் ஆஃப் பண்ணிட்டார். இது ஒரு பெரிய விஷயமே கிடையாது, இன்டெலிஜென்ஸ் வந்து அந்த மாதிரி எல்லாம் சொல்லல அப்படிங்கிற மாதிரி டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் சொல்லியிருக்காரு. இருந்தாலும் நான் ஏற்கனவே சொன்னேன், இது மாதிரி அமெரிக்காவினுடைய தாக்குதல் ஈரான் மீது தோல்வியா அப்படின்னு சொல்லி. இப்ப என்னன்னா, அமெரிக்கா போட்ட குண்டுகள் மூலமாக அணு ஆயுத சோதனை ஒரு சில மாதங்கள் பின்னோக்கி போயிருக்கின்றன அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் அமெரிக்காவினுடைய குடியரசுத் தலைவர் என்ன சொல்றாருன்னா, பல வருடங்கள் பின்னோக்கி போயிருக்கு அப்படின்னு சொல்றாரு. எனக்கு தெரிந்து இது முழுவதுமாக இந்த அணு ஆயுத தயாரிப்பு ஒழிக்கப்படவில்லை என்பதுதான். இன்றைக்கு வந்து நேட்டோ சமிட் அட்டன் பண்றாரு டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள். இந்த நேட்டோ கண்ட்ரிகளுடைய கூட்டமைப்பு ஒரு மாநாடு போடுறாங்க. அதுல வந்து டொனால்ட் ட்ரம்ப்பை பத்திரிகையாளர்கள் ஒரு கேள்வி கேட்கறாங்க, மீண்டும் ஈரான் அணு ஆயுதங்கள் தயாரிப்பதில் ஈடுபட்டால் நீங்கள் தாக்குவீர்களா அப்படின்னு சொன்னதுக்கு டெஃபினெட்லி அப்படின்றார். உறுதியாக நாங்கள் தாக்குவோம் அப்படின்னு அவர் டொனால்ட் ட்ரம்ப் சொல்லியிருக்காரு. வைஸ் பிரசிடென்ட் ஜேடி வேன்ஸ் அவரும் அப்படிதான் சொல்லியிருக்காரு. ஈரான் அணு ஆயுதங்களை தயாரிக்கக்கூடிய நிலையில் இல்லை, அப்படி மீண்டும் அவர்கள் தயாரிக்க முயற்சி செய்தால் நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னு சொல்றாரு. அதே மாதிரி இஸ்ரேல் வந்து பெஞ்சமின் நெத்தானியு என்ன சொல்றாருன்னா, நாங்களும் ஈரானை தாக்குவோம், இது மாதிரி அணு ஆயுதங்கள் தயாரிக்க அவர்கள் முயற்சி செய்தால் அந்த இடங்களை தாக்குவோம் அப்படின்னு இருக்காரு. இதற்கிடையே வந்து இந்த சீஸ்ஃபயர் அமலில் இருந்தாலும் இன்னும் அந்த பதட்டம் தணியவில்லை. நேற்று இஸ்ரேலி ஸ்பைஸ் என்று சொல்லி இரண்டு பேரை ஈரான் தூக்கில் போட்டிருக்கிறது. நான் ஏற்கனவே என்னோட வீடியோல ஒன்று சொல்லியிருந்தேன், இஸ்ரேலுக்கான அமெரிக்க தூதுவர் ஒரு விஷயத்தை சொல்லியிருந்தார், இன்னும் ஒரு சில நாட்களில் பார்க்க போகின்றீர்கள், அதாவது கடந்த வியாழக்கிழமை அல்லது வெள்ளிக்கிழமை என்று ஒரு சில நிகழ்வை நீங்கள் ஈரானில் பார்க்க போகின்றீர்கள். அது வந்து இந்த பேஜர், வாக்கி டாக்கி இதெல்லாம் வந்து ஹஸ்புல்லா மத்தியில் வெடிச்சது இல்லையா, அதை விட மிகப்பெரிய ஒரு சம்பவமாக இருக்கும் அப்படின்னாரு. அது வந்து ஒரு தோல்வியில் முடிந்து விட்டதாக தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா இன்று காலை கிட்டத்தட்ட பத்தாயிரம் Drones இஸ்ரேலால் ஈரானுக்குள் கொண்டு செல்லப்பட்ட பத்தாயிரம் Drones அதை ஈரான் ராணுவம் பிடித்திருக்கிறது. எனக்கு தெரிஞ்ச அந்த அம்பாசிடர் சொன்ன விஷயம் தான், இந்த பத்தாயிரம் ட்ரோனும் சைமல்டேனியஸா பல்வேறு இலக்குகளை தாக்குவதற்கான ஒரு உத்திகளை வைத்திருந்தார்கள். அந்த உத்தி நிறைவேறவில்லை. அதுதான் இந்த இஸ்ரேல் மொசாத்தினுடைய முயற்சி தோல்வி அடைந்து விட்டது. ஏன்னா பத்தாயிரம் ட்ரோன்ஸை வந்து ஈரான் இன்னைக்கு வந்து சீஸ் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி ஈரான் சொல்லுது, நாங்கள் யாருக்கும் அடிபணிய மாட்டோம், எங்களுக்கு தான் வெற்றி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு வந்து பிரசிடென்ட் பெசஸ்கியான் அவர் என்ன சொல்லியிருக்காரு, இஸ்ரேல் தாக்குதலை தொடர்ந்தால் நாங்களும் தாக்குதல்களை தொடர்வோம் அப்படின்னு சொல்லி. இதற்கிடையில வந்து ட்ரம்ப் என்ன சொல்லியிருக்காருன்னா, சைனா வந்து வழக்கம் போல ஈரான் இருந்து எண்ணெய் வாங்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. எண்ணெய்ன்னு சொன்னா ஆயில், நம்ம வந்து வீட்டுக்கு யூஸ் பண்ற ஆயில் கிடையாது, இது வந்து கேசோலின் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, நம்ம வந்து பெட்ரோல், டீசல், க்ரூட் ஆயில் தான். உண்மையில் இந்த போர் தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருந்தால் சைனாவுக்கும் இந்தியாவுக்கும் தான் அதிகமான பாதிப்பு ஏற்பட்டிருக்கும். இப்போ ட்ரம்ப் வந்து ஏன் இந்த சீஸ்ஃபயருக்கு வந்து ஏற்பாடு செய்தார்னா, நைட்டு வந்து ஈரான் மிசைல்ஸை வந்து கத்தார் தோஹால விடுறாங்க. அங்க வந்து அமெரிக்க பேஸ் இருக்கு, ஏர் பேஸ் இருக்கு. அதுல கிட்டத்தட்ட பத்தாயிரம் அமெரிக்கர்கள் இருக்கிறாங்க. அங்க வந்து கிட்டத்தட்ட பதினாலு ஏவுகணைகளை வீசுறாங்க. அதாவது ஏற்கனவே சொன்ன மாதிரி medium and intermediate range ballistic missiles. அதற்கு பின்னாடி ரெண்டு மணி நேரத்துல இந்த சீஸ்ஃபயர் அனௌன்ஸ்மெண்ட் வருது. ட்ரம்ப் என்ன சொல்றாருன்னா, நம்ம இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் எப்படி சீஸ்ஃபயரை நான் தான் கொண்டு வந்தேன்னு சொன்னார் இல்லையா, அதே மாதிரி இஸ்ரேலும் ஈரானும் எங்கிட்ட ஒரே நேரத்துல ஒரு அமைதி உடன்பாடு ஏற்படும்னு சொல்லி என்னை அணுகினார்கள், அதனால நான் உடனடியாக இந்த சீஸ்ஃபயரை ஏற்பாடு பண்ணேன் அப்படின்னு சொல்றாரு. நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், பாகிஸ்தானுடைய தளபதி chief of staff Asim Munir என்ன சொல்லியிருந்தாருன்னா, அமெரிக்கன் பிரசிடென்ட்ட ஈரானில் வந்து ஒரு ஸ்திரத்தன்மை, ஒரு நிலையான ஒரு அரசு இல்லை என்று சொன்னால் நிச்சயமாக இது பாகிஸ்தானில் குழப்பத்தை ஏற்படுத்தும். ஏன்னா அந்த பலுச்சிஸ்தான்ல ஈரான் ஆக்குபைட் பலுச்சிஸ்தான் இருக்கு, பாகிஸ்தான் ஆக்குபைட் பலுச்சிஸ்தான் இருக்கு. இந்த கருத்தையும் டொனால்ட் ட்ரம்ப் முன்வைத்திருப்பார். அது மட்டும் கிடையாது, பொருளாதாரம் வந்து பயங்கரமா பாதிப்படையும். அப்புறம் மேக் அமெரிக்கா கிரேட் அகைன் அப்படிங்கறதான் ட்ரம்போட பாலிசி. அப்புறம் இன்னொரு விஷயம் என்னன்னா, நான் தேவையில்லாமல் எந்த நாட்டுடனும் மோத மாட்டோம், போரை தவிர்ப்போம் அப்படிங்கறதான் இவருடைய கொள்கை. இதுதான் எலெக்ஷன் டைம்ல இவர் வந்து கேம்பெயின் சமயத்துல மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதிகள். அதனால் இவர் போருக்கு அல்லது வேறு நாடுகளுக்கு உதவியாக செல்வதற்கு தயாராக இல்லை. இந்த நிலைமையில் இஸ்ரேலுக்கு ஆதரவாக ஈரானை தாக்கி இருப்பது அமெரிக்காவிலேயே அதிர்ச்சி. அமெரிக்காவுடைய அந்த ரீசெண்ட் சிஎன்என் நடத்திய அந்த சர்வேல பெரும்பாலான அமெரிக்கர்கள் அமெரிக்கா ஈரானை தாக்கியதை அங்கீகரிக்கவில்லை. இப்படி ஒரு இக்கட்டான நிலைமை டொனால்டு ட்ரம்புக்கு ஏற்பட்டதுனால அவர் உடனடியாக இந்த போரை நிறுத்த வேண்டும் என்று ரெண்டு பேருக்கும் வழக்கம் போல எச்சரிக்கை கொடுத்திருப்பாரு. மறுநாள் வந்து இந்த போர் ஒப்பந்தம் ஏற்பட்ட உடனே ரெண்டு பேருமே மாத்தி மாத்தி தாக்கிட்டாங்க. இவர் வயலேட் பண்ணாரு, அவரு வயலேட் பண்ணாருன்னு சொல்லி. அந்த சமயத்துல டொனால்ட் ட்ரம்ப் பெஞ்சமின் நெதன்யாகுக்கு ஃபோன் பண்ணி கடுமையா சொல்லிட்டார், you stop this nonsense அப்படின்ட்டு. அதே மாதிரி ஒரு ட்ரூத் சோசியல்ல ஒரு ட்வீட் போட்டிருந்தாரு. அது அமெரிக்கால அதிகமாக பயன்படுத்துகின்ற ஒரு வார்த்தையை பயன்படுத்தி ஒரு ட்வீட் போட்டாரு. அது பயங்கர வைரலா மாறிடுச்சு. அதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, அவருக்கு வந்து பயங்கரமான கோபம், நெதன்யாகு மேலேயும் கோபம், அதே மாதிரி ஈரான் மீதும் கோபம், அதை காட்டியிருந்தார். அதெல்லாம் முடிச்சுட்டு தான் இப்போ வந்து நேட்டோ சமிட்டுக்காக போயிருக்கார். சைனாவும் ரஷ்யாவும் இதை வந்து ஆதரிக்கவில்லை, எதை அமெரிக்காவினுடைய தாக்குதலை. அதே சமயத்துல ஈரானுக்கு ஏன் வந்து ரஷ்யா ஹெல்ப் பண்ணல அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி கேட்ட பிற ரஷ்ய அதிபர் புட்டின் என்ன சொன்னார்னா, இஸ்ரேல்ல பல லட்சக்கணக்கான ரஷ்ய மக்கள் இருக்கிறாங்க, அதனால நான் ஈரானுக்கு வந்து உதவி பண்ணா இஸ்ரேல் இருக்கிற ரஷ்ய குடிமக்களுக்கு அது ஆபத்தாக இருக்கும், அதனால தான் நான் ஈரானுக்கு எந்தவித உதவியும் செய்யவில்லை அப்படின்னு சொல்லி புத்தின் சொல்லியிருக்காரு. ஏற்கனவே ஈரானுக்கும் ரஷ்யாவுக்கும் ஒரு உடன்பாடு ஏற்பட்டிருக்கிறது. எப்படியோ இந்த தருணத்தில் ஒரு சீஸ்ஃபயர் அக்ரிமெண்ட் இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையே உருவாகி இருக்கிறது. இது நிரந்தரமான ஒரு அமைதி ஒப்பந்தமாக மாற வேண்டும். அதே சமயத்துல ஈரான் நியூக்ளியர் சைட்ஸை வந்து தாக்கிய அந்த பி டூ போர் ரக விமானத்தினுடைய தொழில்நுட்பங்களுக்கு மிகவும் உதவிகரமாக இருந்தவர் இந்தியாவில் பிறந்து அமெரிக்காவில் வளர்ந்த நொஷீர் கோவோடியா அப்படிங்கிறவர். இவர் என்ன செஞ்சார்னா, இந்த சீக்ரெட்ஸ் எல்லாமே இரண்டாயிரத்தி அஞ்சு ஆறு இந்த இரண்டு வருடங்கள்ல சைனாவுக்கு பாஸ் பண்றார். இதனால இவரை வந்து எஃப்பிஐ அரெஸ்ட் பண்ணி ரெண்டாயிரத்தி பதினொன்னுல ஜெயில போட்டுறாங்க. முப்பத்தி ரெண்டு வருஷம் அவருக்கு தண்டனை கிடைக்குது. இப்பவும் ஜெயில தான் இருக்கார். இந்த பி டூ பாம்பர்னுடைய டெக்னாலஜியை சைனாவுக்கு பாஸ் பண்ணதுனால இப்போ வந்து அமெரிக்காவை விட சைனா வந்து டெக்னாலஜிக்கல் எட்ஜ் அதிகம் கிடைச்சிருக்கு. நேத்து கூட காசால வந்து இருபத்தஞ்சு பொதுமக்கள் கொல்லப்பட்டதாக செய்திகள் சொல்கின்றன. காசாவில் உடனடியாக போர் நிறுத்தம் செய்ய வேண்டும். அதுபோன்று பாலஸ்தீனிய மக்களுக்கும் ஒரு தனிநாடு உருவாக வேண்டும். அப்பொழுதுதான் இந்த மத்திய கிழக்கு நாடுகளில் நிரந்தர அமைதி ஏற்படும். அதுவே உலகில் நிரந்தர அமைதிக்கும் வழிவகுக்கும்.